அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சிறுமுகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு dMK Mp A raja பேசும்போது, நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுகிறேனா இல்லையா என்பது குறித்த விவாதத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்து விடலாம். இது ஏதோ ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலால் அரசியல் சட்டத்தை நாம் வைத்துக் கொள்ளப் போகிறோமா அல்லது தூக்கி எறிய போகிறோமா என்பதை முடிவு செய்யும் தேர்தல். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பிரதமர் Modi வெற்றி பெற்றால் இந்திய அரசியல் சாசனம் இருக்காது, மதச்சார்பின்மை இருக்காது, உச்ச நீதிமன்றம் இருக்காது, நாடாளுமன்ற சட்டமன்றங்களுக்கு வேலை இருக்காது. அதன் பிறகு அதிபர் ஆட்சி முறை வந்துவிடும். அப்போது நாட்டில் ஜனநாயகம் இருக்காது, தேர்தலும் இருக்காது. இந்த ஆண்டு நடைபெறும் லோக்சபா தேர்தலே நாட்டு மக்கள் வாக்களிப்பதற்கான கடைசி வாய்ப்பாக இருக்கும். இதற்கு பிறகு வாக்குப்பதிவு என்பதே இல்லாத சூழல் கூட ஏற்படும் என தெரிவித்திருக்கிறார். நல்ல விஷயம்தான். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வைத்து பொதுமக்களின் பல்லாயிரம் கோடி ரூபாய் வரி பணத்தை வாரி இறைப்பது தேவையில்லாத ஒன்றுதான். இனிமேல் பாஜகவை தவிர வேறு எந்த கட்சியும் மத்தியில் ஆட்சிக்கு வரவே வராது எனும் நிலையில் தேர்தல்களே தேவையில்லைதான். பிரதமர் Modi எப்போதுமே மக்களுக்கு நல்லதைத்தான் செய்வார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இப்படி ஒரு நல்லதை செய்ய முடிவெடுத்திருப்பது dMK Mp A raja சொல்லித்தான் நமக்கு தெரிகிறது. அதற்காகவே ஆ ராசாவை நாம் பாராட்டுவோம். நன்றி.